வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன். ஏய் அப்பா, இந்த வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நேரம் எப்படித்தே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. கட கட கடன்னு ஓடிருதுப்பா. இவளுக வேற இன்னைக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போகணும், சீக்கிரமா கிளம்பி இருன்னு சொன்னாளுக. எங்க கிளம்ப முடியுது? அடுத்தடுத்து வேலை வந்துகிட்டே தான் இருக்கு.
ஓய் ராணி அக்கோய், சீக்கிரம் வாக்கா, நானும் வசந்தி அக்காவும் கிளம்பிட்டோம்.
ஐயையோ, இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த கிளம்பிட்டாளுகளா? அடியே சின்ன பொண்ணு, கிளம்பிட்டீங்களாடி? எனக்கு இன்னும் வீட்ல கொஞ்சோண்டு வேலை கிடக்குடி. நீங்க முன்னாடி போய்கிட்டு இருங்க, நானும் சரோஜாக்காவும் பின்னாடி வாரோம்.
ஏ ராணி அக்கா, நீ கிளம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு தானே நேத்தே சீக்கிரமா கிளம்புன்னு சொன்னோம். இப்பயும் லேட் பண்ணிக்கிட்டு இருக்க பாரு. என்னக்கா உன்னோட?
என்னடி செய்யறது? நானும் குளிச்சு முடிச்சிட்டு ரெடியாத்தே இருக்கேன். ஆனா வேலை அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. கோச்சுக்காம முன்னாடி போங்கடி, நான் பின்னாடி வந்துடுறேன்.
எப்ப பார்த்தாலும் காரணமே சொல்லிக்கிட்டு இரு. சீக்கிரம் வாக்கா, நாங்க போறோம்.
ஆ சரிடி சரிடி. விஜயா, எத்தே விஜயா. ஏய் அப்பா, நான் கத்துற கத்து நாலு வீட்டுக்கு கேட்கும், வீட்டுக்குள்ளவே இருக்காது, ஒரு சத்தம் கேட்காது. எத்தே விஜயா, செகுட்டு விஜயா என் நாத்தனாரு வீட்டுக்குள்ளதே கிடக்க ஊன் சொல்ல மாட்டாளே. எந்த நேரம் பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே தான் கிடப்பா. விஜயா என்னன்னு கேட்க வந்தாலும் என் மாமியாரு நீ எதுக்குடி போற, நீ உட்காருன்னு புடிச்சு உட்கார வச்சிருக்கு. அடியே விஜயா, எத்தே, எனக்கு எங்கதான் இருந்து வாச்சிருக்கோ மாமியாரும் நாத்தனாரும் ஒண்ணுக்கும் உதவாமையில இருக்குங்க.
ஏன் ராணி வீட்டு வாசல்ல நின்றுகிட்டு இப்படி அலறிக்கிட்டு கிடக்க?
யோ மனுஷா, நான் பேசுறத பார்த்தா கத்துற மாதிரியா தெரியுது? உங்க அம்மாவையும் உங்க தங்கச்சியும் தான் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். நல்ல கும்பகரணை மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்த நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க. உங்க அம்மா நடுகாலவே உட்கார்ந்து கிடக்காக, ஒரு சத்தம் கூட காட்டலையே.
அடிய ராணி, எங்க அம்மா வயசானவங்கடி.
வயசானவங்கன்னா என்ன, காது அவிஞ்சு போயிருமா?
ஆத்தா தாய, காலங்காத்தாலேயே ஏமா இந்த ஆட்டம் போடுற?
ஆமாங்க, நான் ஏதாச்சும் பேசினா ஆட்டம் போடுற மாதிரியே தெரியும். இந்த வீட்ல ஆணும் பொண்ணும் நம்ம வாயை திறக்க விட மாட்டாங்களே.
ஆத்தா தாய, வாய மூடுத்தா. இப்ப எதுக்கு வெளியில நின்று கத்திக்கிட்டு கிடந்த?
அது ஒண்ணு இல்ல, என்னைய சின்ன பொண்ணும் வசந்தியும் கோயிலுக்கு கூப்பிட்டாளுக, அதான் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்குத்தே உங்க அம்மாவை கூப்பிட்டேன். உங்க அம்மா என்னன்னா வீட்டுக்குள்ளேயே தான் உட்கார்ந்து கிடக்காக.
சரி டி, சரி, நல்லபடியா போயிட்டு வாடி.
ஏங்க, அடுப்புல சாம்பார் கொதிச்சுக்கிட்டு கிடக்கு, அதை மறந்துடாம ஆஃப் பண்ணிருங்க. காலையில இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சிருக்கேன், எடுத்து வச்சு சாப்பிடுங்க. உங்க அம்மாட்டையும் சொல்லுங்க, உங்க தங்கச்சிட்டையும் சொல்லிருங்க. அப்புறம் நான் இங்கிட்டு போன பின்னாடி ஆட்டமா ஆடிட போறாங்க உங்க அம்மா.
சரி ராணி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
ஏ எப்பா, மழை பெஞ்சு கொஞ்ச மாதிரில இருக்கு. ஒரு கோயிலுக்கு போறதுக்கு இந்த அக்கா போரு. அடடே, அடுப்புல சாம்பார் வச்சிருக்கான்னு சொன்னா போய் அமர்த்திடுவோம், இல்லைன்னா அதுக்கு வேற கிள்ளி விடுவா.
ராணி வாரேன்னு சொன்னாலே இம்பிட்டு நேரம் ஆயிருச்சு. எவ்வளவு நேரம் தான் நின்னுக்கிட்டு இருக்கிறது? ஒருவேளை நம்மள விட்டுட்டு போயிட்டாளுகளோ? சே சே, ராணிலாம் அப்படி நம்மள விட்டுட்டு போக மாட்டா. வேணும்னா சின்ன பொண்ணு வசந்தியுமே நம்மள விட்டுட்டு போவாங்க. கண்டிப்பா வருவா. நிப்போம் கொஞ்ச நேரம். சரோஜாக்கா ரொம்ப நேரமா நின்னுக்கிட்டு இருக்கீங்களோ? கொஞ்சம் லேட் ஆயிருச்சுக்கா. இல்ல ராணி, இப்பதே வந்து நின்றேன். ஏன் ராணி இம்பிட்டு லேட்டு? உங்க சரோஜாக்கா வெளியே தெருவு போறதுன்னா சீக்கிரமாவா போக முடியுது? வீட்டு வேலையை முடிச்சா தானே போக முடியுது. சரி ராணி, எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க? எங்க வசந்தி, சின்ன பொண்ணு, கீதாவெல்லாம் காணா? அக்கா, சின்ன பொண்ணு அப்பதையே வீட்டுக்கு வந்தாக்கா. நான் தான் சொன்னேன் நீங்க முன்னாடி போங்க, நானும் சரோஜாக்காவும் பின்னாடி வாரோம்னு. ஓ அப்படியா ராணி, சரி சரி வா போவோம். ஆத்தாடியோ, ஒன்பது மணிக்கே வெயில் இப்படி பல்ல காட்டுதே. இன்னும் நேரம் கிடக்கு. இருக்க இருக்க வெயில் அதிகமாயிரும் போல இருக்கு. ஆமா சரோஜாக்கா, சீக்கிரமா கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். ஆத்தாடியோ, இன்னைக்கு கூட்டம் செம்மையா இருக்கும் போலயே. ஆமா, கூட்டம் அலமோதுதே கோயிலுக்குள்ள. மித்த நேரம்லாம் காத்தாடி போய் கிடக்கும். இந்த வெள்ளி செவ்வாய் மட்டுமே இம்புட்டு கூட்டம் வரும். நம்ம ஊர்ல எத்தனை மக்கள் இருக்கான்னு இப்பத்தே கண்டுபிடிக்கலாம்.
ஆமாக்கா, இங்க பாரு செருப்ப கலர் கலரா கிடக்கு. ஏ வசந்தி அக்கா, அங்க பாருக்கா, பெரிய ஹீல்ஸ் வச்ச செருப்பு எப்படி ஆயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். அடேங்கப்பா, அங்க பாரு ஷூ சாக்ஸ். ஆஹா, கலர் கலரா கிடக்கே செருப்பு.
அட ஆமாண்டி, எல்லாம் புத்தம் புது செருப்பா இருக்கு பாரு. இந்த மாதிரி செருப்புலாம் நான் வாங்கி போட்டதே இல்லடி. நான் போடுறதுலாம் நூறு ரூபா செருப்புத்தே, அதுவும் அஞ்சு வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். அடியே சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஐடியாடி.
என்ன ஐடியா வசந்தி அக்கா?
அடியே சின்ன பொண்ணு, இங்க இருக்கிற செருப்பு எல்லாம் கலர் கலரா சூப்பர் சூப்பரா இருக்குடி. அடியே, நம்ம போட்டுட்டு வந்த பிஞ்ச செருப்பை இங்க போட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்ச செருப்பு கலர் செருப்பா எடுத்து போட்டுட்டு போயிருவாமாடி.
ஆ வசந்தி அக்கா.
அடியே என்னடி?
இல்ல வசந்தி அக்கா, நான் மனசுல நினைச்சது அப்படியே சொல்லிட்டியே. நானும் பத்து வருஷமா இந்த செருப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா. எங்க வீட்டுக்காரு மாத்தியே தர மாட்டாரு. எங்க அம்மா வீட்டுல போட்ட செருப்பு இப்ப எனக்கு பிடிச்ச செருப்பை நானே எடுத்துக்க போறேன்.
அடியக்களா, கோயிலுக்கு வந்தா சாமி கும்பிடுவீங்களா? அதை விட்டுப்புட்டு செருப்பு திருடுறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாரு கீதா, உங்க வீட்டுல வந்து எடுத்தாதான் அது திருட்டு. இது பொது வெளியில பொதுவா கிடக்கு. யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் கலட்டலாம், யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. என்ன வசந்தி, எடுக்க போறது திருட்டு செருப்பு, என்ன வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்க? இப்படி எல்லாம் எடுக்க கூடாது, தரத்துனியும்.
ஏ கீதா, வேணும்னா நீ ரெண்டு செருப்பு எடுத்துக்க, அதை விட்டுப்புட்டு எங்களை எடுக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் உங்க சொந்தக்காரங்களை வந்து கழட்டி போட்டிருக்காங்க?
அடியே சின்ன பொண்ணு, என்னென்ன எடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லையாடி? செருப்பு இல்லாம திருடுவாங்க.
இங்க பாரு குதிரவாளு, ரொம்ப ஓவரா துள்ளாத. என்னமோ உங்க அப்பா வாங்கி இவ்வளவு செருப்பு போட்ட வச்ச மாதிரி குதிக்கிற.
அடியக்களா, உங்களோட எல்லாம் கோயிலுக்கு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். யாராவது திருட்டு செருப்பு எடுத்து போட்டுட்டு வாங்க, காலிலேயே மிதிப்பேன். இங்கே பாரு கீதா, ஓவரா கோவப்படாத. உனக்கு வேணும்னா ரெண்டு ஜோடி செருப்பு எடுத்துக்க, அதை விட்டு புட்டு எங்க காலை எதுக்கு நீ மிதிக்கிற? அடியே சின்ன பொண்ணு, இப்பயே எந்த செருப்பு எடுக்க போறேன்னு பார்த்து வச்சுக்கடி. வந்த இதுல டக்கு டக்குன்னு எதையாச்சும் பிஞ்ச செருப்பு எடுத்துட்டு போயிடாம நாளா ரெண்டு ஜோடி எடுத்துக்கிறேன்.
ஏக்கா ரெண்டு ஜோடி மட்டும்தான் எடுக்கணுமா? ஒரு மூணு நாலு ஜோடி எடுத்துக்கிறேனக்கா.
அடியே மூணு நாலு ஜோடி எடுத்த எப்படி நீ கொண்டு வருவ? நான் ஒரு ஜோடியை காலில் போட்டுக்குவேன், ஒரு ஜோடியை சேலைக்குள்ள மறைச்சு வச்சுக்குவேன்.
ஏக்கா நானும் ஒரு ஜோடி செருப்பை காலில் போட்டுக்கிட்டு மித்த மூணு ஜோடி செருப்பை கோட்டுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறேன்க்கா.
அடியே நீ கோட்டுக்குள்ள மறைச்சு வைப்பியோ இல்ல தலைமுடிக்குள்ள மறைச்சு வைப்பியோ, எப்படியோ மாட்டாம வந்தா சரி. எனக்கு அந்த பிங்க் கலர் செருப்புத்தே கண்ணு உறுத்துது. இந்த பிங்க் கலர் சேலைக்கும் பிங்க் கலர் செருப்புக்கும் சூப்பரா இருக்கும்.
எனக்கு அந்த பிளாக் ஷூவு, அந்த ஹீல்ஸ் வச்ச செருப்பு, அந்த ரெண்டு மூணு செருப்பு பார்த்து வச்சிருக்கேன்க்கா. என் வீட்டுக்காரரு நான் கேட்கறது பூரா வாங்கி தந்தா நான் ஏன் இப்படி செருப்பா எடுக்க போறேன்? ம், எனக்கு வாச்ச மனுஷன் இப்படி, அவர் வாங்கி கொடுக்காட்டி இப்படி ஏன் கோயில் கோயிலா செருப்பை திருட வேண்டியதா இருக்கு. ஏ கீதா, நீ எந்த செருப்பு எடுத்துட்டு போக போற?
பிஞ்ச செருப்பு. ஏன் கீதா பிஞ்ச செருப்பை போய் எடுக்கிற? இவ்வளவு நல்ல செருப்பு இருக்கையில பிஞ்ச செருப்புத்தே வேணுமா? சீ, என்ன பொம்பளைகளோ போங்க, இப்படி கோயிலுக்கு வந்துட்டு செருப்பை திருடலாமா?
இங்க பாரு கீதா, நாங்க மட்டும் செருப்பு எடுக்கல, எல்லா கோயில்லையும் இதான் உலக வழக்கம். பிஞ்சு செருப்பு போட்டுட்டு நல்ல செருப்பு எடுக்கிறது, நூறு ரூபாய்க்கு செருப்பு வாங்கி போட்டுட்டு ஆயிரம் ரூபாய் செருப்பு எடுக்கிறது.
ஆமாம் கீதா, நம்ம எடுக்காட்டியும் மித்த யாராவது எடுக்கத்தான் போறாங்க. மித்த யாரும் எடுக்கிறதுக்கு நம்மளையே எடுத்துடலாம் பாரு.
அக்கா இப்பதாக்கா எனக்கு ஞாபகம் வருது, என் மாமியாருக்கு ஒரு செருப்பு எடுத்துக்குவோம்க்கா. எப்ப பார்த்தாலும் ஏன் செருப்பையே தூக்கி போட்டுக்கிட்டு போய்கிட்டு கிடக்கு.
ஓ அப்படியா சின்ன பொண்ணு, உன்னால எவ்வளவு செருப்பு எடுக்க முடியுதோ அவ்வளவு செருப்பு எடுத்துக்க சின்ன பொண்ணு. என்கிட்ட எதுக்கு கேக்குற? என்ன சின்ன பொண்ணு, வசந்தி, கீதா, என்னம்மா வெளியிலேயே நிக்கிறீங்க? ஏன் கோயிலுக்குள்ள போகலையா?
ஏக்கா உங்களுக்காக தாக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இங்க நின்றுகிட்டு இருக்கோம். ஏக்கா இம்புட்டு லேட்டு?
நாங்க அப்பதையே வந்துட்டோம்டி. இந்த அர்ச்சனை தட்டு வாங்குறதுக்குதே லேட் ஆகி போயிருச்சு. கூட்டமான கூட்டம், முந்தி அடிச்சு போய் வாங்கிட்டு வரோம். ஏன் நீங்க எல்லாம் அர்ச்சனை தட்டு வாங்கலையா?
அக்கா நாங்களும் வாங்கலாம் தான் நினைச்சோம். போய் கேட்டா காசு அதிகமா சொன்னாங்க. சரி இம்புட்டு காசுலாம் வாங்க முடியாது, எப்படியும் தேங்காய் உடைச்சா சட்னி தான் வைக்கணும், நான் எங்கிட்டு போய் சட்னி வைக்க போறேன், அதான் வேணாம்னு சொல்லி வந்துட்டேன்.
நீங்க எவ்வளவும் சொல்லி இந்த அர்ச்சனை தட்டு வாங்குனீங்க? விலை அதிகம் தான் வசந்தி, நூறு ரூபாய் சொல்லிவிட்டாங்க. இவங்க இப்படித்தே பண்ணுவாங்க. மித்த நேரம் முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வித்துக்கிட்டு கிடப்பாங்க. இப்ப கூட்டமான கூட்டம்ல இந்த கோயிலுக்கு வந்திருக்கு, அதான் அதிகமான ரேட்டை சொல்லி விக்கிறாங்க.
ஆமா சரோஜாக்கா, இப்படி தெரிஞ்சிருந்தா வீட்லயே தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஏடி கீதா, நீனுமா அர்ச்சனை தட்டு வாங்கல? நான் அர்ச்சனை தட்டு வாங்கலாம் தான் போனேன். இந்த அற்களை சின்ன பொண்ணு இவதான் கையை புடிச்சு இழுத்துட்டு வந்து இங்க நிப்பாட்டி வச்சுட்டா. இங்க நின்னுக்கிட்டு யார் வீட்டு செருப்பை தூக்கலாம், எந்த செருப்பை தூக்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு கிடக்கா. அடியே கீதா, சீக்கிரட்டு சீக்கிரட்டு.
இந்த குதிரை வாழை வச்சுக்கிட்டு எந்த பிளானுமே பண்ண முடியாது.
என்னங்கடி என்னமோ சீக்கிரட்டு சீக்கிரட்டுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லக்கா, சாமியை கும்பிட்டுட்டு போய் ஜிகிருதண்டா குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆத்தாடியோ, எம்புட்டு செருப்பு, அம்புட்டு கூட்டம் வந்திருக்கு. நான் வேற புது செருப்பு முந்தா நேத்துதே வாங்கிட்டு வந்தேன், முன்னூறு ரூபாய். அதை வேற அங்கிட்டு போட்டுட்டு வந்திருக்கேனே, யாராச்சும் மாத்தி ஈத்தி தூக்கிட்டு போயிட போறாங்க. ஏ ராணி, நான் தான் சொன்னேன்ல செருப்புலாம் போட்டுட்டு வராத, இன்னைக்கு சரியான கூட்டமா இருக்கும்னு. நான் மறந்துட்டு போட்டுட்டு வந்துட்டேன் சரோஜாக்கா. ஐயையோ, மாத்தி ஈத்தி போட்டுட்டு போயிட்டு என் மனசே தாங்காதே. ஏ ராணி, ஒரு செருப்பு அந்த முக்குட்டுலையும் இன்னொரு செருப்பு இந்த முக்குட்டுலையும் தூக்கி எறி ராணி, மாத்தி மாத்தி போடு. ஏன் சரோஜாக்கா இம்புட்டு செருப்புல கண்டுபிடிக்க முடியாதே? அதான் ராணி, திருட வரவங்க ஜோடி ஜோடியா இருக்கிற செருப்பை தான் பார்த்து தூக்குவாங்க. ஒவ்வொரு செருப்பா இருந்தா தூக்க மாட்டாங்க பாரு, அதுக்கு தான் சொல்றேன். சரோஜாக்கா நீங்க சொல்றது சரிதான். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறாங்களோ இல்லையோ, செருப்பு திருடுறதுக்கு மட்டும் ஒரு கூட்டமே வருது. சின்ன பொண்ணு, இந்த கீரை நம்மளத்தான் குத்தி காட்டுறாளாக்கும்.
ஆமாக்கா, இவளை நம்ம கூட்டத்திலேயே சேர்க்க கூடாதுக்கா.
இப்படியுமா இருப்பாளுக? அடுத்த வீட்டு செருப்பை எப்படித்தே மனசாட்சி இல்லாம எடுக்க முடியுதோ? சின்ன பொண்ணு, இந்த அர்ச்சனை தட்ட புடியுமா? நான் போய் செருப்பை அங்கிட்டு ஒண்ணுமா இங்கிட்டு ஒண்ணுமா தூக்கி போட்டுட்டு வாரேன்.
ஆ குடுக்கா.
கோயிலுக்கு வந்தா நிம்மதியாவா சாமி கும்பிட முடியுது? யார் செருப்பு எடுத்துருவாங்களோ யார் செருப்பு எடுத்துருவாங்களோன்னு தான் ஓடிக்கிட்டு கிடக்கு. நீங்க எல்லாம் கோயிலுக்குள்ள போங்க, நான் போய் செருப்பை தூக்கி போட்டுட்டு வாரேன். ராணி, நீ போயிட்டு வா ராணி, நாங்க இங்க நெட்டையே நிக்கிறோம். ஆ சரிக்கா. கோயில்ல கழட்டி போட்ட செருப்பை எடுக்கிறவங்களை எல்லாம் இந்த செருப்பாலேயே தான் அடிக்கணும், அப்பத்தே புத்தி வரும்.